உயர்கல்வியின் ஆணிவேராக திகழ்பவை பல்கலைக்கழகங்கள். இப்படிப்பட்ட இன்றியமையாத பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வியை உயர்த்த ஆக்கப்பூர்வமான எந்த ஒரு நடவடிக்கையையும் திமுக அரசு எடுக்கவில்லை. பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மற்றும் பதிவாளர்களின் ஆலோசனை கூட்டம் முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. உயர்கல்வியை மேம்படுத்துவதற்கான ஆலோசனை கூட்டம் என்று கூறிவிட்டு கூட்டத்தில் உயர்கல்வி மேம்பாடு குறித்து ஏதும் விவாதிக்கப்படவில்லை. மாறாக பொதுவாக பேசியிருக்கிறார். இது கல்வியாளர்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயர்கல்வி மேம்பட வேண்டும் என்றால் பல்கலைக்கழகங்களில் காலியாக உள்ள துணைவேந்தர்கள், பதிவாளர்கள், பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள் மற்றும் இதர பணியாளர்கள் நியமனம் செய்ய வேண்டும். மேலும் பல்கலைக்கழகங்களின் வருமானத்தை அதிகரித்தல், பணியாளர்களுக்கு உரிய நேரத்தில் சம்பளம் வழங்குதல், ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதியம் கிடைக்க வழிவகை செய்தல், கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், கல்வியின் தரத்தை உயர்த்துதல் போன்றவற்றிற்கு தீர்வு காண வேண்டும். இதையெல்லாம் திமுக அரசு செய்ய தவறிவிட்டது. இன்றைக்கு சென்னை பல்கலைக்கழகம், மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பெரும்பாலான பல்கலைக்கழகங்கள் நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கின்றன. ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர முடியாத அவல நிலை நீடிக்கிறது. கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து விழுக்காடு ஆசிரியர்கள் தொகுப்பூதியத்தில் பணிபுரிகின்றனர். பல பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர், பதிவாளர், தேர்வு கட்டுப்பாட்டாளர் உள்ளிட்ட பல பதவிகள் காலியாக உள்ளன. இதற்கெல்லாம் தீர்வு கண்டால்தான் உயர்கல்வி உயரத்தில் இருக்கும். ஆனால் இவற்றிற்கெல்லாம் தீர்வு காணாமல் உயர்கல்வியை குறித்து பேசுவது என்பது போகாத ஊருக்கு வழி தேடுவது போல் உள்ளது. திமுக அரசின் நிர்வாக திறமையின்மைக்கு இதுவும் ஓர் எடுத்துக்காட்டு. இனியாவது திமுக அரசு பொய் கூறுவதை நிறுத்திவிட்டு உயர்கல்வியை மேம்படுத்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை எடுக்க வேண்டும்.